கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லிம் ஜமாஅத் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் மீது நிர்வாகிகள் வெளிநாட்டிலும் வெளி மாநிலத்திலும் இருக்கும்போது வேண்டுமென்றே பொய் புகார் கொடுத்து உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்ளும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாகர்கோவிலில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் முஸ்லிம் ஜமாஅத் கூட்டமைப்பு நிர்வாகிகள் பரபரப்பாக புகார் அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லிம் ஜமாஅத் கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மாவட்ட கல்விக்குழு தலைவர் ஆகிய இருவர் மீது தக்கலை மார்க்கெட் ரோட்டைச் சார்ந்த சிலர் கன்னியாகுமரி மாவட்டம் முஸ்லிம் ஜமாஅத் கூட்டமைப்பின் நிர்வாகிகளின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கவும் அமைப்புக்கு களங்கம் விளைவிக்கவும் தொடர்ச்சியாக வதந்திகளையும் பொய்களையும் புகார்களாக பரப்பியதாக கூறப்படுகிறது. இவர்களிடையே பின்புலத்தில் பல மர்ம நபர்கள் இருந்து செயல்படுவதாகவும் கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லிம் ஜமாஅத் கூட்டமைப்பு நிர்வாகிகளின் உயிருக்கு இந்த கும்பலால் எந்த நேரமும் ஆபத்து வரும் என்ற சூழ்நிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லிம் ஜமாஅத் கூட்டமைப்பின் தலைவர் மிரான் மைதீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்தில் நேரடியாக புகார் அளித்தனர். மனுவை பெற்ற காவல்துறை அதிகாரி உடனே மாவட்ட துணை கண்காணிப்பாளர் தலைமையில் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
குறிவைத்து தக்கலை மார்க்கெட் ரோட்டில் வசிக்கக்கூடிய ஜமால் முகமது ஜமாலுடைய மகன் அஸ்கர் என்றவர் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு சிலரோடு இணைந்து ஒரு மர்ம கும்பலோடு சேர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லீம் ஜமாத் கூட்டமைப்பு நிர்வாகிகளை அவர்களுக்கு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும், நிர்வாகத்திற்கு ஒரு கெட்ட பெயர் உண்டாக்க வேண்டும் என்று பெரும் சூழ்ச்சியில் எங்கள் நிர்வாகிகள், குறிப்பாக நான் துபாயில் 3 மாதமாக இருந்த காலகட்டங்களில் நேசமணி நகர் போலீஸ் ஸ்டேஷனில் பொய் புகார் கொடுத்து அது பொய் என தள்ளுபடி செய்யப்பட்டு, அதே போல் எங்களுடைய கல்விக்குழு தலைவர் சைலாப்தீன் அவர்கள் கேரளாவில் இருந்தபோது அவர் மீதும் கன்னியாகுமரி தௌஃபீக் என்ற ஆலிமுடைய மனைவி அவருடைய மேலாடையை கிழித்ததாகவும் இந்த மாதிரி பொய் பொய் புகார்களை கொடுப்பதோடு இப்போது அதற்கு நாங்கள் எங்களுடைய கூட்டமைப்பு இதற்கு ஒரு புகாரை கொடுக்க எண்ணியுள்ள இந்த காலகட்டத்தில் எங்களை பின்தொடர்ந்து நாங்கள் ஆபீஸ் வரும்போதும் வீடு செல்லும் போதும் மர்ம கும்பல்கள் எங்களை பின்தொடர்ந்து கண்காணிக்கிறது. இந்த அஸ்கர் உள்ளிட்ட இந்த கும்பலால் எங்கள் உயிருக்கு, எங்கள் நிர்வாகிகளின் உயிருக்கு மிகவும் ஆபத்தான சூழ்நிலை உள்ளதால் இன்று கன்னியாகுமரி மாவட்ட முஸ்லீம் ஜமாத் கூட்டமைப்புடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து புகார் மனு கொடுத்துள்ளோம். காரணம், இவரால் மிகவும் ஆபத்தான நபர் என்ற தகவல் எங்களுக்கு வந்துள்ளது. இவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள நபர்கள் மற்றும் மர்ம கும்பல்கள் எல்லாம் மோசமான நபர்கள், உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதன் காரணமாக உயிர் பாதுகாப்பு கேட்டு இன்று புகார் கொடுத்துள்ளோம்.